அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், நல்லா போயிட்டுருக்கு. விஜய் வந்துட்டார். காவேரியோட விகா சீன்ஸு சூப்பராக இருக்கும். இனி அது மட்டும்தான் இருக்கும். நம்ம பயங்கரமாக ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி சீரியல் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா, இங்கே பார்த்தீங்களா பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. 1 இல்லை, 2 இல்லை, 3 பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, இனி அது வழியே ஓட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. யமுனா டார்ச்சரு நிவீனுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு கொஞ்சம் கில்ட்டியாக இருக்குது. இந்த சாரதா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குது. விஜய் காவேரி பயங்கர ஹாப்பியாக வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல், நீங்கள் எங்களை தனியாக விட்டுருங்க, எங்கள் வழி தனி வழி, உங்கள் பிரச்சனைக்குள்ளெல்லாம் இழுக்காதீங்கன்ற மாதிரி அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் பிரச்சனை வந்து கொஞ்சம் பெருசானாதான் அவங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் இவ்வளோ நாளாக சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. பார்ப்போம் சரிங்களா. பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நல்லா. இன்றைக்கி எபிசோடு வந்து சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சகலைகள்லாம் வந்து கலக்கிட்டு இருந்தாங்க. அந்த செம்மையாக இருந்ததுங்க பேசுனது எல்லாருமே வந்து நிவின் பேசுனது, விஜய் பேசுனது, குமரன் பேசுனது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அல்டிமேட்டாக இன்றைக்கி கலக்கிட்டாங்க. இது என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன், ஒரு செலிப்ரேஷன் நடக்கிறது சகஜம் தான். அதை பார்க்குறதுக்கு செம்ம ஹாப்பியாகவும் இருக்கும் தெரியுமா உங்களுக்கு.